தொகுதி மறுசீரமைப்பை பத்தி அனைத்து கட்சி கூட்டத்துல அதிரடியா எடுக்கப்பட்டிருக்க முடிவு. தென்னிந்திய மாநில எம்பிகள் கூட்டு நடவடிக்கை குழு தயார். அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்காத 5 கட்சிகள் எவை? இதை பத்தின விரிவான கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மக்களவை தொகுதி மறுவரையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக விவாதிக்கப்படுறதுக்காக தமிழக முதலமைச்சர் mk stalin தலைமையில இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றிருக்கு. தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்காக நடவடிக்கை விரைவிலேயே மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் அதிகரிச்சிருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட இருக்குது. இது மக்கள் தொகை உயர்வை கட்டுல வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும் கூறப்படுது. தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய 39 தொகுதிகள் 31ஆக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா முதலமைச்சர் mk stalin தெரிவிச்சிருந்தாரு. மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதி மறுவரையறை செய்யறதால தங்களோட மாநிலத்துல தொகுதிகளோட எண்ணிக்கை குறைஞ்சு மாநிலத்துடைய பிரதிநிதித்துவம் குறையும் அப்படின்னு தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்கள் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது. இதுக்கிடையில கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி அன்னைக்கு முதல்வர் mk stalin தலைமையில தமிழக அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தோட முடிவுல தமிழக முதலமைச்சர் mk stalin செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாரு. அப்போ பேசியிருந்த அவரு, மக்களவை தொகுதி வரையறையால தமிழகத்துல இருக்கக்கூடிய 39 எம்பிகளுடைய எண்ணிக்கை 31ஆ குறைஞ்சிரும், தமிழகத்துடைய குரல் நாடாளுமன்றத்துல நசுக்கப்படும். இது தொடர்பா அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை மார்ச் 5ஆம் தேதி நடக்க அரசவை கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டிருக்கு. பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படுறதாகவும் அரசியலை மறந்து அனைவருமே அதுல பங்கேற்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதையடுத்து அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்க தமிழகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. இதுல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், PMK, India communist, Marxist communist, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, ஆம் ஆத்மி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து அங்கீகரிக்கப்பட்டிருந்த கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த கட்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் சார்பில் இருந்து அமைச்சர்கள் அழைப்பு விடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த அனைத்து கட்சி கூட்டம் தேவையே இல்லாத ஒண்ணு, இந்த கூட்டத்துல நாங்க பங்கேற்க போறதில்ல அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. அவரை தொடர்ந்து தமாக தலைவர் வந்து GK Vasan பங்கேற்கல அப்படின்னு அவரும் அறிவிச்சிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியுமே இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறதா சொல்லி இருந்துச்சு. இந்த சூழல்ல நேற்றைய முன்தினம் கடலூர்ல நடைபெற்றிருந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்த முதலமைச்சர் mk stalin கட்சி தலைவர்கள் கௌரவம் பார்க்காம அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்கணும் அப்படின்னு மறுபடியுமே அழைப்பு விடுத்திருந்தாரு. மேலும் இன்று காலை 10 மணிக்கு முதலமைச்சர் mk stalin தலைமையில சென்னை தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் மாளிகையில 10வது தளத்துல அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கி இருந்துச்சு. 57 அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் தான் அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்றிருந்தாங்க. இந்த கூட்டத்துல பேசியிருந்த முதல்வர் mk stalin, Tamil Nadu மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்ததுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற பேர்ல கத்தி ஒண்ணு தென்னிந்தியாவோட தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. இதனால தமிழ்நாடு வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மொத்தமா 39 நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. இதை குறைக்கின்ற அபாயம் வந்து நெருங்கிக்கிட்டே வருது. ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டு வந்து மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. பொதுவாகவே இந்த மறுசீரமைப்பு வந்து மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க. மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது இந்தியா நாட்டுடைய மிகப்பெரிய முக்கியமான இலக்கா இருந்துச்சு. இந்த இலக்குல நம்முடைய தமிழ்நாடு வெற்றியும் பெற்றிருக்கு. பல பத்தாண்டுகளா வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள், பெண்களுக்கான கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சியின் மூலமா நாம இதை சாதிச்சிருக்கோம். தற்போது இருக்கக்கூடிய 543 நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவா இருக்கிறதால நம்முடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு மொத்தமா 8 மக்களவை இடங்களை வந்து இழக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு 39 எம்பிகளுக்கான இடம் கிடைக்க மாட்டாது, 31 எம்பிகள் தான் இருப்பாங்க. நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து 848ஆக உயர்த்தப்பட்டு தற்போது இருக்கக்கூடிய விகிதசாரத்தோட படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டுச்சுன்னா நமக்கு கூடுதலாக 22 தொகுதிகள் வந்து கிடைக்கணும். ஆனால் தற்போதைய மக்கள் தொகையின் அடிப்படையில் மறுசீரமைப்பு செஞ்சாங்கன்னா 10 தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும். இதனால நாம 12 கூடுதல் தொகுதிகளை வந்து இழக்க நேரிடும். இந்த இரண்டு முறைகளுமே நமக்கான பிரதிநிதித்துவத்தை குறைக்கக்கூடியது தான். அதிக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால தமிழ்நாட்டுடைய குரல் வந்து நசுக்கப்படும். இது வெறும் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பத்தி கவலை கிடையாது. நம்முடைய தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்த கவலை. தமிழ்நாடு எதிர்கொள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையில அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களும் ஒன்றிணையணும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறேன். அனைத்து கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்கணும் அப்படின்றதும் கேட்டுக்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் அது தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதித்துவத்துடைய எண்ணிக்கையை குறைச்சிரும். இதனால இந்த சதியை நம்ம அனைவரும் சேர்ந்துதான் முடியரைச்சாக வேணும். மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை, மாநிலங்களவை மற்றும் சட்டமன்ற பேரவைகள்ல இடம் குறையும் அப்படின்னு சொல்வது மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படின்ற கொள்கையை முனைப்பா செயல்படுத்தி நாட்டு வளர்ச்சியில பெரிய பங்காற்றி இருக்கக்கூடிய தென் மாநிலங்களுக்கு தரக்கூடிய தண்டனையாவே அமையும். இதை முன்கூட்டியே உணர்ந்துதான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றினோம். தமிழ்நாட்டுடைய உரிமை, கூட்டாட்சி கருத்தியலோட கோட்பாடு, தமிழ்நாடு மக்களுடைய பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட எதுவுமே பாதிக்கப்படக்கூடாதுன்றது தீர்க்கமாகவும் திடமாவுமே அப்போதே நம்ம வலியுறுத்தி இருக்கோம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே அபாயமான ஒரு செயல்தான். இதுல நமக்குள்ள கருத்து மாறுபாடு நிச்சயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன், இருக்கவும் கூடாதுன்னு விரும்புறேன். இந்திய நாட்டுடைய கூட்டாட்சி அமைக்கக்கூடிய தென் மாநிலங்களுடைய அரசியல் உரிமைக்கு இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இது இந்திய ஜனநாயகத்துல தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை மீதான நேரடி தாக்குதலாகவும் இருக்கு. இப்படி ஒரு சமநீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செயல்பட்டுச்சுன்னா இந்திய அளவுல தமிழ்நாட்டோட குரல் நெருக்கடிக்கப்படும். இதனால நம்முடைய நிலைப்பாட்டை அழுத்த திருத்தமா ஒரே சிந்தனையோட எடுத்துக்காட்டணும். வர இருக்கும் இல்ல எதிர்காலத்துல நடக்கிறதுக்காக இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு நம்ம கடுமையா ஆணித்தரமா எதிர்க்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம் அப்படின்னு முதல்வர் mk stalin பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு இந்த அனைத்து கட்சி கூட்டமும் ஒருமனதாவே கடுமையா எதிர்க்கிறதாகவும், நாட்டுடைய நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாடை முனைப்பா செயல்படுத்திய ஒரே காரணத்துக்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுறது முற்றிலுமே நியாயம் கிடையாது. இந்த வகையில மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களுமே முன்னெடுக்கிறத ஊக்குவிக்கிற வகையில 1971வது ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கடந்த 2000வது ஆண்டுலேயே அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதி அளிச்சிருந்தாரு. தற்போது இந்த வரையறை 2026 மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும்னு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்துல உறுதி அளிக்கணும். அதோடவே நாடாளுமன்றத்துல தற்போதைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை உயர்த்தக்கூடிய பட்சத்துல 1971வது ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில தற்போது நாடாளுமன்றத்துல 2 அவைகளும் மாநிலங்களுக்கிடையே எந்த விதத்துல தொகுதிகளுடைய எண்ணிக்கை உள்ளதோ அதே விகிதத்துல தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்துவதற்காக தேவையான அரசியல் சட்டத்தை மேற்கொள்ள வேணும்னு ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வலியுறுத்தியதாகவும், அதோடவே தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள்ல இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைச்சிட்டு அதுக்கான முறையான அழைப்பை மேற்படி கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக இந்த கூட்டம் தீர்மானிக்குதுன்னு சொல்லி முதல்வர் mk stalin தீர்மானங்களை முன்மொழிஞ்சிருந்தாரு. அதை தொடர்ந்து கூட்டத்துல மற்ற கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. முதலமைச்சர் மற்ற மாநிலங்களுக்கு நேரில் போய் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கி இருக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கை குழுவை வந்து விசிகா வரவேற்குது அப்படின்னு சொல்லி விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதோடவே ஒன்றிய அரசுடைய செயல்பாடுகள் மர்மமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் வந்து தெரிவிச்சிருந்தாரு. தொகுதி மறுவரையில தலித்து சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து சிதறடிக்கிற மாதிரியான நடவடிக்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திருமாவளவன் தெரிவிச்சிருந்தாரு. அதோட புரோராட்டான்ற வரையில குழப்பம் இருக்கிறதாகவும் நம்மோட மாநிலங்கள் எம்பிகளுடைய எண்ணிக்கை குறையவில்லை அப்படின்றது பிரச்சனை கிடையாது, வட மாநிலங்கள்ல அதிகரிக்கப்பட்டா அது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி மாமக ஜவஹர்லா வந்து தெரிவிச்சிருந்தாரு. மற்றும் தமிழ்நாட்டுடைய விகிதச்சரம் வந்து 7.2% எண்ணிக்கையில எந்த மாற்றமுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொங்கு ஈஸ்வரன் வந்து சொல்லியிருந்தாரு. மேலும் அனைத்து கட்சி கூட்டத்துல 63 கட்சிகள் அழைக்கப்பட்டிருந்த நிலையில 58 கட்சிகள் தான் பங்கேற்றிருந்துச்சு. இதுல பாஜக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சின்னு 5 கட்சிகள் வந்துட்டு கலந்துக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.